நம் தேசம் BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் அரங்கத்தில் காணவிருப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் திரு ஓமாம்புலி ஜெயராமன். வணக்கம் திரு ஓமாம்புலி ஜெயராமன்.
வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பின் சந்திக்கிறோம். நலமாக இருக்கிறீர்களா?
திராவிட மாடல் ஆட்சி இருந்தும் நல்லா இருக்கேன் சார்.
நம்ம நேரடியாக கேள்வி போயிடலாம். இன்னைக்கு முன்னாள் நீதியரசர் சந்துரு அவர்களுடைய பேச்சு பற்றி, அறிக்கை பற்றி பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறார். அந்த கருத்து வந்து திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளருங்கிற அளவுக்கு கொஞ்சம் தரம் தாழ்ந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் பேசுறத வந்து அதிர்ச்சி ஏற்படுத்திட்டு இருக்கு. நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதாவதுங்க, ஹரி பரந்தாமனோ சந்துருவோ அவங்க வந்து நக்சல்பாரி சித்தாந்தத்துக்கும் திராவிட கழகத்துக்கும் ஆதரவா இருந்தா அது தப்பு இல்ல. இவங்க வந்து நக்சல்பாரி சித்தாந்தத்துக்கும் திராவிட கழகத்துக்கும் இவங்க வாயால அடியாள் வேலை பாக்குறாங்க அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லி இவங்க வந்து திமுகவோட கொள்கை பரப்பு செயலாளராக இருந்திருக்கான்னு. இன்ஃபேக்ட் எனக்கு அண்ணாமலை மேலேயே வருத்தம். ஏன்னா இது வந்து அவங்களை இன்னும் கடுமையான வார்த்தையில விமர்சிக்கணுங்க. அவருடைய தரத்துக்கு அவர் மாநில தலைவர், அதனால அவர் சொல்றது அதுவே மைல்டுங்கிறது என்ன மாதிரி தொண்டர்களுடைய கருத்து. எனக்கு வருத்தங்கிறத விட அதுதான் இயல்பு, நிதர்சனம். அண்ணாமலை சொல்றதுதான் நிதர்சனம். அதனால ஏற்கனவே சந்துருவோடைய பேச்சுக்கள் அதெல்லாம் பாருங்க. ஸ்கூல்ல வந்து எந்த ஜாதி மெஜாரிட்டியா இருக்கோ அந்த வாத்தியார போடாத, நீ வந்து ஸ்கூல்ல அட்மிஷன் போது அவங்க என்ன ஜாதின்னு சொல்லாத. ஏங்க அதுக்கப்புறம் பிசியா, ஓபிசியா, எம்பிசியா, எஸ்சி, எஸ்டியா எப்படி உங்களுக்கு செக்ரிகேட் பண்ணுவீங்க? ரெக்கார்டு நீங்க வந்து செக்யூர்டா வச்சுக்க, எப்படி தெரியாம இருக்கும்? இவரு என்னமோ வந்து தண்ணிக்குள்ள எதையோ விட்டா தலைக்கு மேல வராமையா இருக்கும் அந்த மாதிரி பேசுறாரு. நடைமுறைக்கு ஒவ்வாத கருத்தை சந்துரு பேசுறாரு. இது வந்து கம்யூனிஸ்டுகளுடைய வரட்டு சித்தாந்தத்தை தான் பிரதிபலிக்கிறாரு. இன்ஃபேக்ட் அவர் திமுகவே சேர்ந்துடலாம். அண்ணாமலை சொன்ன மாதிரி அவர் வந்து திமுகவே சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்க, இந்த பேச்செல்லாம் இருக்காது இல்ல. எனக்கு வந்து சாயம் பூச பாக்குறாங்க அது இதுன்னு அவரு செய்யலாம், நம்ம சொல்லக்கூடாதா? ஏங்க ஒரு ஆள் வீட்டுக்கு நெருப்பு வச்சு கொளுத்துறான்னா நெருப்பு வச்சு கொளுத்துறான்னு தாங்க சொல்ல முடியும். சந்துரு தமிழ்நாட்டுக்கு அதாங்க செய்யறாரு. அததான் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. சந்துருவின் கருத்துக்கள் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எல்லாத்தையும் படிச்சுட்டு விஷயத்தை தெளிவா அண்ணாமலை முன்னெடுத்து வைக்கும் போது அவர் எதையுமே படிக்காம சொல்றாரு அப்படின்னு சொல்றது. இது வந்து திராவிட மாடல் புழுகு. இது திராவிட மாடலோட புழுகுக்கு ஸ்டாலின், கருணாநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இந்த அந்த புழுகு ஆகாச புழுகு இருக்கு பாத்தீங்களா? அந்த புழுகு தான் ஜமக்காலத்துல வடிகட்டின புழுகா நம்ம சந்துருவையும் பாக்குறேன். அதனால வந்து திரு அண்ணாமலை சொன்னதுல எந்த தவறும் கிடையாது. அதை பரிபூர்ணமாக ஆதரிக்கிறேன்.
கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி ஒசூர்ல நடைபெற்ற புத்தக திருவிழா, புத்தக கண்காட்சியில நீதியரசர் சந்துரு பேசிக்கிறார். அப்ப புத்தகம் என்றாலே பாசிசவாதிகளுக்கு பிடிக்காது. அதுவும் 20,000 புத்தகங்கள் படித்ததாக கூறுகிறார் ஒருவர் அப்படின்னு சொல்லி மறைமுகமா அண்ணாமலை சொல்றாரு. புத்தகங்கள் படிக்கிறதுக்கு எதிரானவர்கள் நீங்க அப்படின்னு சொல்ற அவரு மேலும் என்ன சொல்றாருன்னா, அறநெறி வகுப்புகள் பள்ளியில வச்சிருக்கணும்னு சொல்லித்தான் நான் சொல்ல வர்றேன், அதை ஏன் இவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு.
என்ன சொல்ல வரேங்கிறாரு? கடைசியா சொன்னது புரியல.
அறநெறி வகுப்புகள் பள்ளிகள்ல
அதை எடுத்தது யாரு? நீரில்லா நெற்றி பாழ், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அதெல்லாம் எடுத்தது. ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், இதெல்லாம் புஸ்தகத்துல நீக்கினது யாரு? இவங்க எஜமானர், சந்துருவோட எஜமானர் தானே. நன்னறி, தெய்வ பக்தி நான் படிச்சிருக்கேங்க. குணங்குடி மஸ்தான் சாஹிப், குணங்குடி ஹனீஃபான்னு இப்ப இதுல இருக்காரு பாருங்க, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்ல. அவங்க தாத்தா குணங்குடி மஸ்தான் சாஹிப், ஓடி திருந்த உன் பாதம் காணாமல் வாடி கலங்குகின்றேன் வாராய் பராபரமே. குணங்குடி மஸ்தான் சாஹிப் எழுதுனது இருக்குங்க, நான் படிச்சிருக்கேங்க பள்ளிக்கூடத்துல. இப்ப நான் இது நன்னெறி கிடையாது, குணங்குடி மஸ்தான் சாஹிப் எழுதினது கிடையாது, தேவாரம் திருவாசகம் கிடையாது. அதுல நான் படிச்சிருக்கேங்க, தேவாரம் படிச்சிருக்காங்க. விறகில் தீயில் நன் பாலில் பாடும் நெய் போல் விறகில் தீயினன் மறைய நின்றுள்ளான் மாமணி சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே அப்படின்னு தேவாரம் நான் படிச்சிருக்காங்க பள்ளிக்கூடத்துல. இப்ப அதெல்லாம் ஏன் எடுத்தாங்க? அதனாலதான் தினசரி கொலை நடக்குது, தினசரி கற்பழிப்பு நடக்குது, ஊராம் பொண்டாட்டி இழுத்துட்டு ஓடுறான், குடிய கெடுக்கிறானுங்க. அதுக்கு காரணமே சந்துரு மாதிரி நபர்கள் தாங்க காரணமே. உடனே நீங்க மதத்தை புகுத்துறீங்க.
இப்ப அவர் மீண்டும் வந்து அறநெறி வகுப்புகள் இவரு கொண்டு வரணும்னு சொல்லி சொல்ல வர்றது நீங்க அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? அதாவது ஏற்கனவே வந்து சிவாஜி
அது வந்து ஈவேராவோட, அது அறநெறி வகுப்புங்கிறது ஈவேரா சொல்றத சொல்லுவாரு. பொம்பளைங்க எல்லாம் கிராப் வெட்டிங்க, ஆம்பளை மாதிரி நீங்களும் பேண்ட் செட்டு போட்டுங்க, ஹோட்டல்ல பலகாரம் சாப்பிடுற மாதிரி நீங்க யாருன்னா யார் கூட வேணாலும் போய் படுங்க, உங்களுக்கு இஷ்டப்பட்ட இடத்துல இஷ்டப்பட்டவங்களோட போய் ஆடு மாடு நாய் விலங்குகள் போன்ற கூடி குலாவுங்க. இதுதாங்க அவங்களுடைய நன்னறி. அவ்வை பாட்டி சொன்னதா? இல்லைன்னா மீதி நன்னறி நான் சொன்னேன், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்க சொல்ல வேண்டாம். அந்த இதெல்லாம் வந்து ஏன் எடுத்ததுக்கு காரணம் யாரு? மோடி எடுத்தாரா, அண்ணாமலை எடுத்தாரா, ஹெச் ராஜா எடுத்தாரா, பொன் ராதாகிருஷ்ணன் எடுத்தாரா, அத்வானி எடுத்தாரா, வாஜ்பாய் எடுத்தாரா, எவ்வளவு ஏங்க ராமகோபாலன் எடுத்தாராங்க? இவனுங்க எல்லாத்தையும் நல்ல விஷயங்கள் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து குடிய கெடுக்கிற விஷயமாவே கொண்டு வந்து வைக்க வேண்டியது. அதுல பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் காரணமே
யார் எடுத்தாங்க? நீங்க யார் சொல்ல வர்றீங்க?
இந்த திராவிட மாடல் ஆட்சி தாங்க. அண்ணாதுரை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க கொஞ்சம் கொஞ்சமா கல்வியில வந்து இவங்க வந்து நம்மள சொல்லுவாங்க, சரஸ்வதி வந்தனம் இருந்தா அன்பழகன் வெளிநடப்பு செய்வாரு. அதுக்கப்புறம் நம்மளுடைய கலாச்சார பண்பாடு இதோட நம்மளுடைய வகுப்புகள்லாம் இருக்கணும்னு சொன்னா இவங்க வந்து ஆரிய சக்திகள், RSS நச்சு பாம்பு புதிய கல்விக் கொள்கையில புகுறதுன்னு இவங்க எல்லாம் வந்து புருடா விடுவாங்க, இவங்க எல்லாம் கயிறு திரிப்பாங்க. ஆனா ஈவேராவின் பொன்மொழிகள், கலைஞரின் சாதனைகள் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தேவகுமாரன் எத்தனாவது நாள் உயிர் தெழுந்தார், இது மதச்சார்பின் நிலையில வருதுங்களா? TNPSC இந்த கேள்வி வருதுங்க. இதை கேட்டா உடனே ஐயோ பாசிச பாஜக காரன் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நம்மள உடனே குத்தம் சொல்ல வேண்டியது. நீங்க நம்ம இந்த மண் சார்ந்த பண்பாடு கலாச்சாரம் சார்ந்த விஷயங்களை எடுத்ததே இந்த கருணாநிதி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தாங்க. என்னைக்கு தீக்காக்காரங்க வந்து நீதி பரிபாலனத்திலையும் கல்வித்துறையிலையும் புகுந்தாங்களோ குட்டிச்சவரா போச்சுங்க. மக்கள்கிட்ட ஒழுக்கமே இல்லாம போச்சுங்க.
நீங்க தொடர்ந்து திராவிட இயக்கங்களையும் சமூக நீதிக்காக போராடின பெரியாரையும் கடுமையா விமர்சிக்கிறீங்க. ஆனா இப்ப நடந்து முடிஞ்ச விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட பொதுமக்கள் திமுக ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுக்கிறாங்க.
ஈரோடுல EVK Elangovan ஜெயிச்சாருங்க. அந்த இளங்கோவனை ஜெயிக்க வைக்க 400 கோடி ரூபாய் திமுக செலவு பண்ணிச்சுன்னு ஒரு இது உங்களுக்கும் தெரியும். பட்டியல் அடைச்சு வச்சாங்க. ஆடு மாடை தான் நாம பட்டியல் அடைச்சு பார்த்திருப்போம், மக்களை பட்டியல் அடிச்சாங்க. இங்க விக்கிரவாண்டியிலையும் அதுக்கு சற்றும் குறைவு இல்லாம இளம் சிங்கம் அண்ணாமலையோ இல்லைன்னா இவரு அன்புமணி ராமதாசோ இல்ல ஐயா GK வாசனோ யாராவது ஓட்டு கேட்க போனா அந்த தெருவுல இருக்கிற ஜனங்கள் எல்லாம் கூப்பிட்டு ஏதோ ஒரு பெரிய வீடு, பள்ளிக்கூடம், கம்யூனிட்டி ஹாலு, தோப்பு, துறவு எங்கேயாவது உட்கார வச்சு அவங்களுக்கு பிரியாணி போட்டு அன்னைக்கு சரக்கும் வாங்கி கொடுத்து 200 ரூபாயா 500 ரூபாயா வர தலைவர்களுக்கு ஏத்த மாதிரி அன்னைக்கு செலவுக்கு ஏத்த மாதிரி செஞ்சு இதுவாங்க ஜனநாயகம். 32 அமைச்சருக்கு அங்க என்னங்க வேலைங்க விக்கிரவாண்டியில? நீங்க தான் உங்களுடைய 3 வருஷம் 300 ஆண்டு சாதனையை 3 ஆண்டுகள் சொல்லுங்கிறீங்கல்ல, நீங்க அந்த சாதனையை மக்கள்கிட்ட சொல்லி ஓட்டு கேட்டிருக்கலாமே. எதுக்கு 32 அமைச்சர் போறீங்க? எதுக்கு மக்களுக்கு டெய்லி கிடா விருந்து கொடுக்குறீங்க? எதுக்கு மக்களுக்கு சரக்கு வாங்கி கொடுக்குறீங்க? ஒரு ஆளும் வர்க்கம் செய்யக்கூடாத இழி செயல்களை செய்யறீங்களேங்க அங்க போய். அதுக்கப்புறம் நீங்க இதை வந்து ஜெயிச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு பரிசா என்ன கொடுக்குறீங்க? கரண்ட் விலையை ஏத்துறீங்க. அதிமுக ஆட்சி இருக்கும்போது, ஆட்சி எதிர தவழ்ந்த பாரியார் ஆட்சியில இருக்கும்போது நாங்க வந்து கரண்ட் பேரை சொன்னாலே ஷாக்கடிக்குது, இந்த பேரை கேட்டாலே ஷாக்கடிக்குதுன்னு வசனம் பேசின தமிழக முதல்வர், வசன தந்தையாக கருதப்படக்கூடிய கருணாநிதியின் மகன், துண்டுச்சீட்டு வீராதி வீரர் இந்த முத்துவேலர் கருணாநிதியின் மகன் ஸ்டாலின் அவர்கள் கரண்ட் பேரை கேட்டாலே ஷாக்கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்தாரு? நான் வந்தா மாசம் மாசம் கரண்ட் பில் இது பண்ணுவேன், உங்களுக்கு எல்லாம் கரண்ட் பில் சுமையே இருக்காதுன்னு சொல்லிட்டு 3வது முறை ஏத்துறீங்க. இப்ப அதோட இல்லாம 25% வரைக்கும் கரண்ட் பில்லை ஏத்துறீங்க. இதை எவனாவது சோசியல் மீடியாவை விமர்சிச்சான்னா உடனே பாரு அம்பானி விளைவிக்கிறான கேட்டையாரா நீ, அப்ப வந்து ஒரு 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 ஜிபிக்கு வந்து கிட்டத்தட்ட 1000 ரூபா 1200 ரூபா இருந்தது. 250 ரூபாய்க்கு உங்களுக்கு அன்லிமிட்டெட் 250 ஜிபி, ஒரு ஜிபி வந்து நீ வந்தாடா வச்சுக்கடா 10 ரூபாய்க்கு ஒரு ஜிபி கொடுக்குற அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதுல 1 ரூபா 2 ரூபா ஏத்துறான். உனக்கு இஷ்டம் இருந்தா வாங்க போற, இல்லைன்னா பிஎஸ்என்எலுக்கு போற, இல்லைன்னா மாறன் புடுங்கிக்கிட்டா ஏர்டெலுக்கு போற. அது வந்து உனக்கு இஷ்டம் இருந்தா பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஆனா அதெல்லாம் அது வந்து பிராட்பேண்டுங்கிறது பிராட்பேண்டோ இன்டர்நெட்டோ வந்து உங்களுக்கு கரண்ட் அளவுக்கு அத்தியாவசியம் கிடையாது. கரண்ட் இல்லைன்னா நம்ம பேசக்கூட முடியாது, போனை சார்ஜ் கூட போட முடியாது, கரண்ட் இல்லாம தூங்க முடியாது, நம்ம பம்பு செட் இல்லாம விவசாயம் செய்ய முடியாது, திருடர்களுக்கு கொண்டாட்டமா இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது யாரு? கரண்ட்டை தொடர்ந்து கட் பண்ணி கட் பண்ணி கொண்டு வர்றது யாரு? கரண்ட் விலையை ஏத்துறீங்க, அதுக்கு காரணம் வெளியில கரண்ட் வாங்குறீங்க, உற்பத்தியை பெருக்கிறது இல்ல. உற்பத்தியை பெருக்காம எவன்கிட்டயோ கரண்ட்டை வாங்கி அதுக்கு திருட்டு கணக்கை எழுதி, இதெல்லாம் ஏற்கனவே கேஸ்ல இருக்கு. நீங்க பிஜிஆர் எனர்ஜிக்காக வந்து 50 கோடி ரூபாயோ 500 கோடி ரூபாயோ கேட்ட அண்ணாமலை மேல வழக்கு போட போறேன்னாங்க. இன்னை வரைக்கும் அது அடுத்த ஸ்டேஜுக்கே மூவ் ஆகல. அந்த அளவுக்கு திராவிட மாடல் அரசு ஒரு சிறிய முன்னேற்றம் கூட கிடையாது. ஆனா மக்கள் மேல சுமையை ஏற்றி மக்களை கரண்ட் ஷாக்கு கொடுத்தே கொல்லுவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு நடந்துக்குது திராவிட மாடல் அரசு.
ஒரு புறம் இப்படி எல்லாம் நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. ஆனா வந்து இப்ப வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்குமான சச்சரவு திசை மாறி போய் காங்கிரஸுக்கும் பாஜகவுக்குமா இருக்குது. காங்கிரஸை வந்து சமாளிக்க முடியாம பாஜக திணறும் காட்சியை காண நேருது. என்ன சொல்ல வரீங்க?
அதாவதுங்க, இந்த ஒரு நுட்பமான அரசியலை நம்ம கவனிக்கணும். முதல்ல Thirumavalavan களத்துல இறக்கினாரு. Thirumavalavan தனக்கான வாய் வியாபாரியா அடியாளா வச்சுக்கிட்டாரு. முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின், Thirumavalavan, சுபவீ, அதுக்கப்புறம் வேற இன்னும் இந்த பிரிஞ்சு எலிமெண்ட்ஸ், அந்த இவர் டோல்கேட் வேல்முருகன், இந்த மாதிரி ஒரு 7-8 அல்லக்கைகளை வச்சுக்கிட்டு அவங்கள ஏவி விட்டு அவர் காட்டுற இடத்துல நம்ம மேல குறைக்கணும், விழுந்து பிராண்டணும் அப்படி வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் இளம் சிங்கம் அண்ணாமலை வந்து இவங்களெல்லாம் வெளுத்து எடுத்ததுல பாதி பேர் காணாம போயிட்டாங்க. இன்னைக்கு Thirumavalavan ஈனஸ்வரத்துல முனகிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, தொடர்ந்து பட்டியலினத்துக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுது. வேங்கை வயல்ல ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் அந்த இதுல புதுக்கோட்டைக்கும் கந்தர்வக்கோட்டை காலனியில சாணியை கலந்ததை ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் இவரையே பிளாஸ்டிக் சேர் கொடுத்து அவமானப்படுத்தியதுல தொடர்ந்து, அதுக்கு அடுத்ததான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வரைக்கும் Thirumavalavan வந்து வாய்மூடி மௌனியா வேடிக்கை பாக்குறாரு அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கேடர்களே மனச்சோர்வு அடைஞ்சு இன்னைக்கு அவங்களே அழுத்தம் கொடுக்குறாங்க Thirumavalavan உக்கு. Thirumavalavanukக்கெல்லாம் நல்ல புத்தி வந்துடும் நினைக்காதீங்க. அவரை பொறுத்த வரைக்கும் இவங்கள்ட்ட எந்த அளவுக்கு வாங்கி திங்கிறோமோ புடுங்கி திங்கிறோமோ அந்த அளவுக்கு தன்னை வளமா வச்சுக்கலாம், தனக்கு பதவி பரிவாரங்கள் கூட அப்படிங்கிறதுக்காக அவர் என்ன வேணா இவங்களெல்லாம் பயன்படுத்தி விலை கொடுப்பாரு. ஆனா அந்த கட்சிக்குள்ளேயே இப்போ வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுகின்றது என்று சொல்லி அரசியல் நோக்கர்கள், நானும் டே டு டே அரசியல்ல இருக்கேன், பல்வேறு தரப்புல பேசுறேன், பத்திரிகைக்காரங்கள்ட்ட பேசுறேன், அரசியல் பிரமுகர்கள்ட்ட பேசுறேன், அவங்க சொல்றது என்னன்னா, விடுதலை சிறுத்தையிலேயே Thirumavalavanக்கு கொஞ்சம் கொஞ்சமா பிரஷர் மவுண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இப்ப அவங்க எல்லாம் அவுடேட்டட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் மீடியா வச்சு இந்த கார்த்திகேயன், கார்த்திகை செல்வன், சீப்பு செந்தில், முக்தார் அகமது, அதுக்கப்புறம் அந்த முரசு டிவிக்கு வந்திருக்காங்க தம்பி தமிழரசன், இந்த மாதிரி ஒரு குரூப்பை வச்சு பார்த்தோம்னா அவங்களையும் போட்டு அண்ணாமலை வந்து லாண்ட்ரி துணிக்கு வெள்ளாவியில வச்சு வெளுப்பாங்க பாத்தீங்களா, வெள்ளாவி வெளுக்கிற மாதிரி வச்சு வெளு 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 வெளுன்னு இளம் சிங்கம் அண்ணாமலை ஒன் மேன் ஆர்மியா மோதவும் அதுவும் ஃபெயிலியர் ஆகி போச்சு. இப்ப இதெல்லாம் போகவும் அந்த செல்வம்ங்கிற நபர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவரா இருக்காரு பாத்தீங்களா, அந்த செல்வம்ங்கிற நபர் இந்த காங்கிரஸ் கமிட்டி சத்தியமூர்த்தி பவன்ல கல்ல விட்டு எறிஞ்சவரு, ராஜீவ்காந்தியோட கொடும்பாவியை கொளுத்தினவரு, அதுக்கப்புறம் LTT ஆதரிச்சு சட்டமன்றத்திலேயே வக்காலத்து வாங்கி பேசினவரு, அதுக்கப்புறம் ஒரு கொலை வழக்குல தேடப்படும் போது செவிரேறி குதிச்சு கீழே குதிக்கும் போது கால் ஒடிஞ்சு போலீஸ்காரங்களால கைது செய்யப்பட்டு ஆஸ்பத்திரியில கொண்டு போய் அட்மிட் பண்ணப்பட்டவரு. அரசியல் காரணங்கள் வேற, நீங்க அரசியல் காரணங்கள் எத்தனையோ கருணாநிதி கைது செய்யப்பட்ட அரசியல் காரணங்கள் இருக்கு, பல்வேறு தலைவர்கள் அரசியல் காரணங்களுக்காக கைது செய்யப்பட்டதெல்லாம் இருக்கு. ஆனா இந்த செல்வம் தனக்குத்தானே செல்வ பெருந்தகைன்னு அது ஒரு விதமான ஒரு மனநோயின்னு வச்சுங்க. அந்த செல்வம் வந்து
இப்ப நீங்க செல்வம் சொல்றது வந்து செல்வ பெருந்தகையே அவர் தான் குறிப்பிடுறீங்களா செல்வம்னு?
அப்ப நீங்க என்ன ஜெயராமர்னு தாங்க சொல்லணும். நீங்க அவரை செல்வ பெருந்தகைன்னு சொன்னீங்கன்னா இனிமே என்ன நீங்க ஜெயராமர் அப்படின்னு தான் சொல்லணும். இன் விகுதி கூடாது, இர் விகுதி கொடுத்து அவரை பெருந்தகைன்னு சொல்லும் போது குறைஞ்சபட்சம் எனக்கு இர் விகுதியிலேயாவது நீங்க வந்து என்ன மரியாதையா அழைக்கணும் அப்படின்னு நான் உங்களுக்கு இது மூலமா உங்களுக்கு மட்டும் இல்ல மக்களுக்கும் பதிவு செய்கிறேன். ஏன்னா அவரே ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர், ஒரு ரவுடி ஷீட்டரே ஒரு தன்னை மரியாதையா விழிக்கணும்னு நினைக்கும் போது ஒரு எத்தனையோ இழப்புகளை சமுதாய வேலைக்காக, இந்து சமுதாய ஒற்றுமைக்காக, இந்து தேசியத்தின் வேலைக்காக, இந்த பாரத நாட்டின் மேம்பாட்டிற்காக, பண்பாடு கலாச்சாரம் பாதுகாப்பதற்காக தினசரி களத்தில் நிற்கும் எனக்கு அப்ப நீங்க வந்து என்ன ஜெயராமர் தான் கூப்பிடணும். இன்னும் என்ன சொன்னா மானமிகு ஜெயராமர்னு கூட நீங்க கூப்பிடலாம். என்ன நான் இதை ஆணவமா சொல்லல, பெருமையா சொல்றேன். With pride I am telling, கர்வத்தை ககத்தாகும். அதனால இவங்களுக்கு எல்லாம் வந்து இவர் யாருங்க இந்த தன்னைத்தானே பாராட்டிக்கிட்டு நீங்க வந்து ஊர் அடிச்சு ஒலையில போட்டு லண்டன்ல காலேஜ் எவன் இடத்தையோ புடுங்கிப்பீங்க. இந்த ஆடிட்டர் பாவம், அந்த ஆடிட்டரோட பணத்தை ஆட்டையை போட்டீங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி அலுவலகத்தை பூந்து அடிச்ச ஒரு இந்த இவர் இந்த செல்வம் அப்பேற்பட்ட நபர் வந்து நல்லவரான்.
நீங்க உங்களுடைய மாநில தலைவர் பேசுற மாதிரியே நீங்க வந்து கொஞ்சம் செருக்கோட ஆணவத்தோட பேசுற மாதிரி மத்தியில வந்து மூணாவது தடவையே ஆட்சியில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மிதப்புல பேசுறீங்களான்னு தெரியல. இதை வந்து காங்கிரஸ்ல இருக்கிற 70 வயதுக்கு மேற்பட்ட ஒருத்தர் பொறுக்க முடியாம பொது வெளியில வந்து பொங்கி இருக்கிறார். அந்த காணொலி நீங்க பாத்தீங்களா?
நீங்க சொல்றது அந்த மூத்திர சந்தில நின்னு குடியாரம் வளர்ற மாதிரி பேசுவாரு எங்க அன்பு அண்ணன், மரியாதைக்குரிய அண்ணன். நான் சொல்லல, அந்த மூத்திர சந்தில நின்னு குடியாரம் பேசுற மாதிரின்னு பல பேர் சொல்றாங்க. காங்கிரஸ்ல இருக்கிறவங்களே சொன்னாங்க, என்னப்பா ஜெயராமா நீ தான் எங்க கட்சியில வந்து போன வாரம் கூட நீ தினமலர் பத்திரிகையில இருந்து எல்லா பத்திரிகைக்கும் பேசியிருக்கல்ல, ஏன்பா அந்த ஆள் இவ்வளவு கேவலமா பேசுறானே, ஏன்பா அந்த ஆளை பத்தி சொல்லலைன்னு நல்ல வேளை நீங்க கேள்வி கேட்டீங்க. அது வந்து இந்த குரங்குக்கு வந்து பைத்தியம் பிடிச்சி கல்லும் குடிச்சு சொரியும் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கங்க. அந்த குரங்கு வந்து என்ன பண்ணும், சும்மாவே இருக்காது. நோண்டி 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 அந்த புண்ணை இதாக்கி வெயில்ல கடந்து குரங்குக்கு பைத்தியம் பிடிச்சி அது சாவர நிலைமைக்கு போயிடும். ஆனா நான் மரியாதைக்குரிய அண்ணன் வேலுச்சாமி நான் அப்படி சொல்லல, சொல்லவும் கூடாது. அது வந்து அவருடைய வயதுக்காவது மரியாதை கொடுக்கணும்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
கேக்குது? ஹலோ. அவரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணதுக்கு காரணம் வேற, அவர் ஒரு வேலையை ராஜினாமா பண்ணாட்டி சிறைக்கு சென்று இருப்பாருன்னு சொல்றாரு.
சொல்லுங்க.
உங்களுக்கு எப்படி ஒரு செக் வச்சாரு பாத்தீங்களா?
அதாங்க சொல்றேன், இப்ப நடக்கிறது அவங்க ஆட்சி. இந்த செல்வம் இருக்காருல்ல, காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவரா செல்வம், ஹிஸ்டரி ஷீட்டர், அந்த முன்னாள் குண்டர் சட்டத்துல ஜெயிலுக்கு போனவர் இருக்காரு பாத்தீங்களா, வன்முறைக்காக கொலைக்காக ஜெயிலுக்கு போனார் பாத்தீங்களா, இந்த முன்னாள் குண்டர் அந்த செல்வம், நாங்க எங்க ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி அங்கதான் இருக்கு, நான் வந்து எல்லாத்தையும் நோண்டி எடுத்துருவேன் அப்படின்னாரு. காவேரியில தண்ணி கேட்கறதுக்கு வக்கு இல்ல இவங்களுக்கு. எங்களுடைய காவிரி டெல்டால குண்டி கழுவுறதுக்கு தண்ணி கிடையாது, ஆடு மாடு மேய்ச்சிட்டு போய் ஆடு மாடு தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது எங்க காவிரி டெல்டால. ஆனா இவர் வந்து அண்ணாமலையை பத்தி அங்க போய் அப்படியே நொட்டிடுவாங்களா அவங்க. நொட்டா யார் வேணான்னாங்க. உடனே நீங்க கூட நினைக்கலாம், ஏன் இப்படி தரந்தாழ்ந்து பேசுறீங்க அப்படின்னு. நான் என்ன கேக்குறேன், உங்களால காவேரியில தண்ணி போய் கேட்க முடியல, ஆனா கிருஷ்ணா நான் வந்து அண்ணாமலையை பத்தி நான் அங்க இருந்து டீட்டெயில் வாங்கிடுவேன்னு இந்த முன்னாள் குண்டர் சட்ட தடுப்பாளர் இவர் இருக்காருல்ல செல்வம், அவர் சொல்லுவாரு. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்றாரு, அருமை அண்ணன் திருச்சி வேலுச்சாமி, மரியாதைக்குரிய அண்ணன் வேலுச்சாமி, மூத்திர சந்தில நின்று பேசுறவரு, கக்கூஸ்ல கிறுக்குவான் பாத்தீங்களா, என் காதலி இவள், அவளின் நம்பர் இது, நீ அழகா இருக்கிறாய் அப்படின்னா கக்கூஸ்ல கிறுக்கிற மாதிரி இந்த கக்கூஸ் கிறுக்கல் மாதிரி பேசுறாரு பாருங்க, வளர்றாரு பாருங்க. வயசுக்கும் பக்குவத்துக்கும் கொஞ்சம் கூட துளி கூட சம்பந்தமே இல்லாம ஒரு நரகல் நடையில ஒரு பேச்சாளர் இருக்காரு பாருங்க. அவரு என்ன சொல்றாரு, நான் அவர் அங்கிருந்து இவரு இல்லைன்னா கைது பண்ணிருப்பாங்க, அதனால வந்துட்டாரு. நான் என்ன கேக்குறேன், உங்க ஆட்சி தானே அங்க நடக்குது, உங்க கூட்டணி ஆட்சி இங்க ஸ்டாலின் ஆட்சி தானே நடக்குது. ஒண்ணு நீ தமிழ்நாட்டுல அண்ணாமலையை பத்தி நோண்டி நொங்கு எடுத்து நீ முன்னாடி அவரை கைது பண்ணு, அப்படி இல்லைன்னா உங்க ஆட்சியில சித்தராமையாட்டையோ இல்ல டி.கே. சிவகுமார்ட்டையோ போய் காலில் விழுந்தாவது கெஞ்சி கூத்தாடியாவது நீ அண்ணாமலை மேல நடவடிக்கை எடுக்க பாரு.
இருந்தாதானே எடுக்க முடியும். இன்னைக்கு என்ன, நீங்க ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சி நடக்கிற தமிழ்நாட்டை நீங்க வந்து ஒரு சின்ன தப்பு செஞ்சா கூட அதை வச்சு உங்களை வந்து இவங்க மிரட்டுறதுக்கு கொஞ்சம் எந்த எல்லைக்கு வேணா போகக்கூடியவங்க. இதை நான் கடந்த 30-40 ஆண்டு காலமா அரசியல்ல பார்த்துட்டு வரேன். ஆனா இதுக்கு எதுக்குமே மாட்டாம இளம் சிங்கம் அண்ணாமலை வராருன்னா நேர்மையின் மறு வடிவமா அவர்கிட்ட அவர் நெஞ்சில துணிவும் உள்ளத்தில் தெளிவும் சிந்தனையில வந்து நல்ல விஷயங்களும் உண்மையை பேசுறதுனால மட்டும்தான் இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாம சூரியனை பார்த்து நாய் குலைக்குதும்பாங்க. அந்த மாதிரிதான் இந்த முன்னாள் குண்டர் சட்டத்துல ஜெயிலுக்கு போன செல்வமா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த மூத்திர சந்து பேச்சாளர் அண்ணன் என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி வேலுச்சாமியா இருக்கட்டும், அவங்க எல்லாம் பொறாமையில பயத்துல நீங்க பாத்தீங்கன்னா வாச்சாங்கரையோட நடந்து போகும்போது இந்த பக்கம் தண்ணி இருக்கும், இந்த பக்கம் தோப்பு இருக்கும், இருட்டா இருக்கும், சத்தம் வேற ஒரு மாதிரி மார்க்கமா இருக்கும். ராத்திரி 12 மணிக்கு அமாவாசை அன்னைக்கு நடந்து போகும்போது நடந்து போற எல்லாருக்குமே ஒரு சின்ன அச்சம் ஏற்படும். அப்ப அவனே பாட்டு பாடிட்டு நாமளே பாட்டு பாடிட்டு போவோம் பாருங்க. அந்த மாதிரி பாட்டு பாடுறதுக்கு போட்டுறதுக்கு பதிலா இவங்க இப்ப இந்த செல்வமும் இவர் மாதிரி ஆட்களும் நம்ம அண்ணன் மூத்திரசந்து பேச்சாளர் மரியாதைக்குரிய அண்ணன் திருச்சி வேலுச்சாமி அவர்களும் இவங்களை போன்றவங்களும் Thirumavalavan போன்றவர்களும் வாடகைக்கு வாயை விட்டு பிழைக்கிற இவங்க எல்லாம் வந்து இவரை அண்ணாமலையை சீண்டி பார்க்கணும்னு அது RS பாரதியில இருந்து எல்லாருக்கும் இது பொருந்தும். சந்துரு வரைக்கும், நீதியரசர் சந்துரு வரைக்கும் பொருந்தும்.
உங்களுக்காக ஒரு நடுத்தர வயசு ஒரு 50க்கு தாண்டிட்டீங்க நீங்க. அண்ணாமலை அவர்கள் அவருடைய அரசியல் அனுபவம் ஒரு 3-4 வருடங்கள் தான். ஆனா 80 வயதான ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி RS Bharathi, அவரையெல்லாம் தரம் தாழ்ந்து பேசுறது எப்படி நீங்க வந்து ஒரு சரின்னு சொல்லி ஏற்கிறீங்கன்னு புரியல.
எனக்கு தெரிஞ்ச நீங்களும் ஏதாவது ஒரு பட்டம் படிச்சிருப்பீங்க. அப்ப உங்களையும் சேர்த்துதான் RS Bharathi நாயின்னு சொல்றாரு, என்னையும் சேர்த்துதான் சொல்றாரு, அண்ணாமலையும் சொல்றாரு. நாய் பிச்சை, இதை தாண்டி அவருக்கு வேற எந்த வார்த்தையும் கிடையாது. ஏங்க இவங்களுக்கு எல்லாம் வயசாயிடுச்சுங்கிறத ஒரு தகுதிங்களா கேக்குறேன். அம்பாசிடர் கார் ஜனா கிருஷ்ணமூர்த்தி பிஜேபியில இருந்த எப்ப கட்சியில சேர்ந்தாரோ அது ஜனா கிருஷ்ணமூர்த்தி இறக்குற வரைக்கும் அந்த கார் இருந்தது. அதுக்காக ஜனா கிருஷ்ணமூர்த்திக்கு கொடுத்த மரியாதை அந்த காருக்கு கொடுக்க முடியுமா சொல்லுங்க? அந்த காராவது 4 பேரை ஏத்திக்கிட்டு போய் நம்மளுக்கு பட்டக்ஸ் எல்லாம் வலிக்காம நம்மளை நோகாம கொண்டு போய் ஏதாவது விடும். இப்ப இந்த RS பாரதியோ திருச்சி வேலுச்சாமியோ இவங்க எல்லாம் இந்த சமுதாயத்துக்கு என்ன இவங்களுடைய பங்களிப்பு அதை நீங்க சொல்லுங்க. இவங்க வந்து நல்லது நடக்கணும், தமிழ்நாட்டுல ஊழலற்ற ஆட்சி அமையணும், தமிழ்நாடு தமிழ் சமுதாயம் தமிழ் குடியானது தன்னுடைய இழந்த பெருமைகளை மீட்கணும் அப்படிங்கிறதுக்கு போராடுற இளம் சிங்கம் அண்ணாமலையை புழுதி வாரி தூத்துறாங்க. நீங்க நல்லா கவனிங்க, வீரத்துறவி ராமகோபாலனை இப்படிதான் கடுமையா ஏத்துனாங்க.
ஹெச் ராஜாவை இப்படிதான் ஏத்துனாங்க.
ஒரு கருத்து சுதந்திரம். அவர் ஏதோ பேசுறாரு, பேசுறப்ப இடையில வந்து நாய் கூட பிஏ படிச்சிருச்சுன்னு சொல்லி ஒரு ஃப்ளோல வந்துருச்சு. இதெல்லாம் வந்து நீங்க வந்து ஒரு கருத்து சுதந்திரமா பார்க்க மாட்டீங்களா? இதுல போய் குற்றம் கண்டுபிடிப்பீங்களா?
ஆமாங்க, அதாங்க கருத்து சுதந்திரம் திமுக காரங்களுக்கு மட்டும்தான், பிஜேபி காரனுக்கு கருத்து சுதந்திரம் கிடையாது. பிஜேபி காரன் உள்ளது உள்ளபடி இருக்கிறத புத்தகத்துல இருக்கிறத எழுதினா கூட, புத்தகத்துல இருக்கிறத சொன்னா கூட ஒண்ணும் இல்லை. எஸ்.ஜி. சூர்யா அந்த ஊரை வந்து திட்டக்குடி பக்கத்துல இருந்து எழுதிட்டாரு, மதுரை பக்கத்துல இருந்து எழுதாம ராத்திரியோட ராத்திரியா அவரை கைது செஞ்சுட்டு போனாங்க. எத்தனையோ பேர் இந்த மாதிரி கைது செஞ்சாங்க. பொய் கேஸ் போட்டு கைது செய்யறதான் தவழ்ந்தபாடியார் ஆட்சியிலையும் சரி, இப்ப இந்த திராவிடியா மாடல் ஆட்சியிலையும் சரி, வெறும் பொய் வழக்குகள்லயே பொய் குற்றச்சாட்டுலயே பல்வேறு வழக்குகளை புனைவு வழக்குகள், புனை சுருட்டு மாதிரி புனைவு வழக்குகள். கருத்து சுதந்திரங்கிறது நமக்கு கிடையாது, அவங்களுக்கு மட்டும்தான். நீங்க வந்து முருகனை வந்து முருகன்னா எல் முருகன் இல்ல, நான் சொல்றது நம்ம வழிபடக்கூடிய முருகப்பெருமான கந்தசஷ்டி கவசத்தை அச்சில் ஏற்ற முடியாத அறிவுறுப்பான கேவலமான கொச்சையான ஆபாசமான ஒரு செக் புக் படிக்கிற லெவல்ல அத கந்தசஷ்டி கவசத்தை சொல்லுவான். அது கருத்து சுதந்திரம். ஆனா நாம வந்து தீவிரவாதத்தை பத்தி கருத்து சொன்னா நீ இஸ்லாமிய சமுதாயத்தை பழிச்சிட்ட. இந்த செல்வத்தை பத்தி நாம ஏதாவது கருத்து சொன்னா செல்வமே என்ன சொல்லுகிறாரு நீங்க கூட பாத்திருப்பீங்க. ஒரு டிஎம்கேக்கு அடியாளா ஒரு சேனல் இருக்கு, அதுல சொல்லியிருப்பாரு, அவர் பட்டியல் சமுதாயத்தையே இழிவுபடுத்திட்டாருங்க. ஏங்க, செல்வம் தான் பட்டியல் சமுதாயத்தோட அடையாளமா? பட்டியல் சமுதாயத்தோட அடையாளம் யாருன்னு நான் சொல்றேன், ஐயா இளைய பெருமாள், சுவாமி சகஜானந்தர். நான் உங்களை வந்து பட்டியல் இனத்துக்காரங்கனாவே பார்க்கல, ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டின் ஒப்பற்ற தலைவர்களாக பார்க்கிறேன். ஆனா இருந்தாலும் இவங்க சொல்றதுனால இவர் வந்து தன்னை வந்து ஜாதிக்குள்ள கொண்டு போய் அரைச்சிக்கிறதுனால நான் அவங்கள ஜாதிக்குள்ள அரைக்கல. அந்த ஜாதியில பிறந்து ஒப்பற்ற தலைவர்களாக உயர்ந்த சுவாமி சகஜானந்தர், ஐயா இளைய பெருமாள், கக்கன், இவங்கெல்லாம் யாரு? அதனால இவங்களுக்கு கருத்து சுதந்திரங்கிறத பொறுத்த வரைக்குங்க, நீங்க கருத்து நீங்க இவங்க திமுக சொல்றதுதாங்க கருத்து. திமுக மாற்று கருத்து சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜெயில் தான்.
ஆக மொத்தம் RS Bharathi அவர்கள் பேசுனதை கருத்து சுதந்திரமா பார்க்க மாட்டீங்க, அதானே?
அதுல நீங்க பாருங்க, இந்த கருத்து சுதந்திரம்னு இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, இந்த ஸ்டாண்ட் அப் காமெடியன்னு சொல்லி ஒரு ஆளு, இந்த பயாசுதீன் ஒரு ஆளு ஸ்டாண்ட் அப் காமெடியன், போற போக்குல சொல்றதுதான் ஸ்டாண்ட் அப் காமெடி. திருச்சி வேலுச்சாமி மாதிரி மனசுக்குள்ள அந்த அந்த சாக்கடை எல்லாம் சுமந்துக்கிட்டு கூவம் ஆறு கொப்பளிக்கிற மாதிரி திருச்சி வேலுச்சாமி மாதிரியோ, RS Bharathi மாதிரியோ, இல்லைன்னா அந்த காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வம் மாதிரியோ, Thirumavalavan மாதிரியோ, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியோ பேசுறதுக்கு வந்து ஸ்டாண்ட் அப் காமெடி கிடையாது. ஆனா அந்த பயாசுதீன்கிற ஒரு போற போக்குல அவர் என்ன சொல்லிட்டாரு, வளர்த்த மகளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு ஈவேராவா போற போக்குல ஒரு கிண்டல் அடிச்சாரு. நீங்க கிருஷ்ண பரமாத்மாவை ஈவிடி சிங்ல கைது செய்யப்பட வேண்டியவன் கிருஷ்ண பரமாத்மான்னு சொல்லி தீவிரமணி பேசினா அது கருத்து சுதந்திரம்.
இந்து தெய்வங்கள் எல்லாம் ஆபாசம் அப்படின்னு சொல்லி Thirumavalavan பேசினா அது கருத்து சுதந்திரம். ஆனா பயாசுதீன் வந்து போற போக்குல நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு 30 செகண்ட் போற போக்குல சொன்னா அந்த ஆளை வச்சு செஞ்சு அவரு மன்னிப்பு கேட்டு வீடியோ போடுற அளவுக்கு கொண்டு கருத்து சுதந்திரம் எங்கெங்க இருக்கு? நம்ம அண்ணன் ஹெச் ராஜா சொன்ன மாதிரி கருத்து சுதந்திரம் அது ஹைகோர்ட் ஆகுதுன்னு சொல்ல வேண்டிய அளவுலதான் இவங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்காங்க. அதுக்கு பயாசுதீன் ஒரு உதாரணம்.
நன்றி. பல கருத்துக்களை வந்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி சொல்லிக்கிறீங்க. இருந்தாலும் வந்து கருத்து சுதந்திரங்கிற பேர்ல வந்து இந்த கள்ளத்தனம் செய்தேன்னு சொல்லி ரீமிக்ஸ் பாட்டெல்லாம் போடுற அநாகரிகத்தை கைவிடணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளோட உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
அதை வந்து நீங்க அதிமுக சொல்லணும். ஏன்னா அந்த பாட்டு எழுதினது வந்து ஜெயலலிதா இருக்கும்போது போடப்பட்ட பாட்டு. அதனால வேணா RS பாரதியோ உதயநிதி ஸ்டாலினோ ஜெயலலிதாவை நேரா சந்திச்சோம்னா அவங்க சொல்லணும். எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுங்க. அது இல்ல சீமான்ட்ட வேணாலும் கேட்டுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.